வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டிஆர்பி ராஜா திமுக மினிஸ்டர் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. என்னன்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விரைவாக அமெரிக்கா வந்து போக போறாரு. உலக முதலீட்டாளர்களை சந்திப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வருவதற்காக அமெரிக்கா போக போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்திருக்காரு. இதற்கு நிறைய ஒரு விவாதங்கள் இதன் பிறகு வந்து முன்வைக்கப்படுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்பாக வந்து துபாய் வந்து போனாரு, துபாயில் சில ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்ட பிறகு அந்த நிறுவனங்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக இருக்கு. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போனார், இது மாதிரி ஜப்பான்லாம் வந்து போனார், அங்கேயும் வந்து என்ன நடந்துச்சு, அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது இப்பயும் கேள்விக்குறியாக இருக்கு. இப்போ அமெரிக்கா போறதுக்கு பிளான் வந்து பண்ணியிருக்காரா அப்படின்னு பாஜக தொடர் கேள்விகள் எழுப்புறாங்க. சந்திராயன் 3 மிஷன் வந்து சக்சஸ் ஆனிச்சு பார்த்தீங்களா? நிலாவுடைய தென் துருவத்தில் வந்து நம்ம வந்து லேண்ட் பண்ணோம் பார்த்தீங்களா? அதன் பிறகு பிரிட்டிஷ் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் வந்து கதறி இருந்தார். அவங்களுடைய சேனலில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கங்க்ராச்சுலேட் வந்து பண்ணியிருந்தார். இந்தியாவை வந்து நாங்கள் வந்து பாராட்டுறோம், வாழ்த்துறோம். ஆனால் 2016லேருந்து 21 காலகட்டத்தில் ஸ்பேஸ் ப்ரோக்ராமுக்காக நாங்கள் இந்தியாவுக்கு எவ்வளோ தெரியுமா அமௌண்ட் வந்து கொடுத்துருக்கோம், 2.3 பில்லியன் பவுண்டு வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து இப்போ வந்து நிலாவில் வந்து இப்போ வெற்றிகரமாக தரை இறங்கிட்டீங்க, இப்போ நாங்கள் கொடுத்ததை வந்து ரீஃபண்ட் பண்ணுங்க, நாங்கள் கொடுத்த காசை வந்து திருப்பி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். அப்போ வந்து பால்கி அப்படிங்கிற நம்ம ஜேர்னலிஸ்ட் என்ன பதிலடி கொடுத்துருந்தாங்கன்னா, அப்படியா ரீஃபண்ட் வந்து பண்ண சொல்கிறாங்க, 2.3 பில்லியன் பவுண்டு வந்து அவங்க கொடுத்துருக்காங்களா நம்மளுக்கு ஸ்பேஸ் ப்ரோக்ராமுக்கு கொடுத்துருக்காங்களா, அதை திருப்ப கேட்குறாங்க. நான் ஒன்று கேட்கவா, 1700லேருந்து 1900 வரைக்கும் பிரிட்டிஷ் தான் இந்தியாவை வந்து ஆட்சி வந்து செஞ்சீங்க, இந்தியாவிலேருந்து எவ்வளவு விஷயங்களை உங்களுடைய நாட்டுக்கு வந்து கொண்டு போனீங்க, அதனுடைய ரஃப்பான கணக்கு மட்டும் எவ்வளோ தெரியுமா சொல்கிறாங்க, 45 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்னு சொல்கிறாங்க. 45 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது எவ்வளோ தெரியுமா? இப்போ பிரிட்டிஷுடைய ஜிடிபி இருக்குல்ல, அது மாதிரியே 15 மடங்கு அதிகம். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் இதை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா போக போகிறாரா நல்லது, ஆனால் இதுக்கு முன்பாக துபாய்க்கு வந்து போனது, போன வருஷம் வந்து ஜப்பானுக்கு போனது, இதனுடைய ரிசல்ட் என்ன, எவ்வளவு நிறுவனங்கள் வந்திருக்கு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு அதன் பிறகு அமெரிக்கா வந்து போகட்டும் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப ஒரு டிபேட் நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெஸ்ட் பெங்கால் கவர்னர் இருக்காரு பார்த்தீங்களா, CV ஆனந்த போஸ் அவர்கள். அவர் வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டருக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். முதலமைச்சருக்கு எதிராக கவர்னர் வந்து டிஃபமேஷன் கேஸ் வந்து போட்டிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன? சமீபத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, சில பெண்கள் வந்து என்கிட்ட வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன புகார் தெரியுமா? ராஜ்பவனுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது, அங்கே நடக்கக்கூடிய சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது ராஜ்பவனுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சில பெண்கள் வந்து என்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு கவர்னர் மாளிகை கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பாலிடிக்ஸுக்காக இப்படி வந்து ஆதாரமற்ற சில சும்மா போகிற போக்குக்கு ஒரு விஷயத்தை பேசுகிறத வந்து ஏற்க முடியாது, டிஃபமேஷன் கேஸ் வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த போஸ் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதை சொல்றதுக்கு முன்பாக அவர் வந்து யூனியன் லா மினிஸ்டரோட வந்து ஆலோசனையெல்லாம் நடத்தியிருக்காரு. ஆலோசனையெல்லாம் நடத்திய பிறகுதான் முதலமைச்சருக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் போடக்கூடிய ஒரு முடிவை வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்னர் எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய உண்ணாவிரதத்துக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவித்தார் பார்த்தீங்களா? நாம் தமிழர் கட்சியுடைய சில உறுப்பினர்கள் வந்து அந்த உண்ணாவிரதம் நடக்கக்கூடிய இடத்துக்கே போய் சப்போர்ட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ இதன் பின்னணியில் சில தகவல்கள் வந்து கிடைச்சிருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வந்து புறக்கணிச்சிட்டாங்க. களத்தில் யார் இருக்கிறது? திமுக, பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக, இந்த பக்கத்து நாம் தமிழர் கட்சி, மும்முனை போட்டி வந்து நடக்குதா? இப்போ விக்கிரவாண்டியில் கேம்பெயினுக்கு போன சீமான் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட, குறிப்பாக அதிமுகவினர்கிட்ட வந்து என்ன ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தாருன்னா, இந்த வாட்டி அதிமுக நிற்கல, அதனால தயவு செஞ்சு இந்த வாட்டி வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுங்க, அதிமுகவினர் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. இந்த கணக்கு தானா விக்கிரவாண்டியில் அதிமுகவினர் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வந்து அங்கே வந்து போடப்பட்டிருக்கு. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் பார்ட்டி வந்து அதிமுகவுடைய சப்போர்ட்ல, இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவோட சேர்ந்து தான் தேர்தல் வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதிமுகவுடைய மறைமுக ஆதரவு இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விழுந்திருக்கா. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பிளான் பண்றாருன்னா, நம்ம போட்டிட்டு தோத்து போனா 11வது தோல்வி அப்படின்னு சொல்லிடுவாங்க. தொடர்ந்து தோல்வியை மட்டும் அதிமுக சந்திச்சுக்கு இருக்கு, இபிஎஸ் அவர்கள் அவருடைய பொறுப்புல இருந்து விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குரல்கள் வந்து இருக்கு. இந்த நேரத்தில் விக்கிரவாண்டியில போட்டிட்டு நம்ம தோத்து போயிடுவோம் கன்ஃபார்மா, தோத்து போனா இப்படி ஒரு மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும், அதுக்கு நம்ம வந்து போட்டி போடாம நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டோம் அப்படின்னா பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக வந்து மூன்றாவது பிளேஸுக்கு வந்து போயிடுச்சுன்னா அதன் பிறகு என்ன ஒரு டாக் வரும், பாமக நம்ம தேர்ட் பிளேஸ் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய கூட்டணியை வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதிமுகவோட கூட்டணி அமைக்க 2026 வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு டிசிஷனை வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. அதிமுக எவ்வளோ பெரிய ஒரு கட்சி, எத்தனை வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செஞ்ச கட்சி. ஆனால் இப்போ அவங்க என்ன முயற்சி தெரியுமா பண்றாங்க, பாஜகவை நம்ம வளர விடக்கூடாது, பாஜக வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர நம்ம வந்து திமுகவை ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை.
ரெண்டாவது பிளேஸுக்கு பிஜேபி வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவங்களுடைய கால்குலேஷன் இருக்கிறதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறுபடியும் திருப்பி திருப்பி பிஜேபியுடைய கூட்டணி செகண்ட் வந்துடக்கூடாது, செகண்ட் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் முயற்சி பண்ணுறாங்க. திமுகவை நம்மளால வீழ்த்த முடியும். 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் இந்த விக்கிரவாண்டி அந்த சட்டமன்ற தொகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே விக்கிரவாண்டி வருது. அதில் விக்கிரவாண்டியை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 65,000 வாக்குகள் வந்து அதிமுக வாங்கியிருக்காங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் புஷ் வந்து கொடுத்தா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இவங்களுக்கு வரதில்லை. பிஜேபி வந்துடக்கூடாது, பிஜேபியை செகண்ட் பொசிஷனுக்கு கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னா யோசிச்சு யோசிச்சு இருக்கக்கூடிய சான்ஸ் எல்லாத்தையும் அவங்க இழக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய கருத்து என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.